ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆனி மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி நவமி. பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு பின்பு தசமி. நட்சத்திரம் ரேவதி. காலை ஒன்பது மணி பத்து நிமிடங்களுக்கு பின்பு அசுபதி. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் மகம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் மூன்று, விதி எண் எட்டு. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு கல்யாண யோகம் அமையக்கூடிய நாள். அதாவது மேச ராசியை சேர்ந்த அஞ்சு வயசு குழந்தையாக இருந்தாலும் ஐம்பது வயசு பெரியவராக இருந்தாலும் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டாம். மேச ராசியை சேர்ந்தவங்களில் திருமண வயசில் உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் வந்து பேச்சு உறுதியாகக்கூடிய, அல்லது திருமண வயசை கடந்தவர்களுக்கு கூட நல்ல இடத்துல திருமணம் அமையக்கூடிய, அதுவும் கலஸ்தர ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் குடும்பாதிபதியை அமர்ந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால படித்த மாப்பிள்ளை அப்படிங்கிறத விட பிடித்த மாப்பிள்ளை அமையக்கூடிய, கஷ்டப்பட்ட பொண்ணு அப்படிங்கிறத விட இஷ்டப்பட்ட பொண்ணு அமையக்கூடிய நல் வாழ்க்கை அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அதிகாரத்தையும் ஆணவத்தையும் அளவோடு பயன்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க யானை பாத விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு புண்ணியங்கள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த தான தர்மங்களுக்கு உண்டான புண்ணியங்களை இன்றைய நாளில் கண்ணியமாக சந்திக்க முடியும்.
டிரைவிங் சம்மந்தப்பட்ட உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு, டிரைவராக உள்ளவர்களுக்கு நம்ம சொந்த வாகனம் வாங்கணுங்கிற ஆசை இருக்கும் இல்லையா? அந்த ஆசைகள் பலிதமாகக்கூடிய அளவுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். ஏற்கனவே சொந்த வாகனம் வாங்கி கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து கண்கலங்கி உள்ளவர்களுக்கு அந்த கடன் என்ற சொல்லுக்கு இடமில்லாத அளவுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய அல்லது உதவிகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் குவியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனைவி என்ற துணைவியை மதித்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க அக்னீஸ்வர பகவான வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆறு வகையான செல்வங்கள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கல்வி அல்லது செல்வம் அல்லது திருமணம் அல்லது புத்திர பேறு அல்லது வாழ்க்கைக்கு தேவையான கௌரவம் அல்லது உங்களுடைய மனசுக்கு தேவையான சந்தோஷம், இந்த மாதிரி பல்வேறு விதமான செல்வங்கள் கிடைக்கக்கூடிய சிறப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. கணினி துறையில் உள்ளவர்களுக்கும் கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கும் கனமான தன லாபங்கள் கிடைக்கும். விவசாயத்துறையில் உள்ளவர்களுக்கு வெகுமானத்தோடு கூடிய விளைச்சல்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உறவு சிறகுகளையும் உதவாத சொந்தங்களையும் உணர்ந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க பொன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு கஷ்ட காலங்கள் விலகக்கூடிய நாள். பொதுவாகவே கஷ்டம் அப்படிங்கிறது வாராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிரார்த்தனை பண்ணுறதை விட எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் இஷ்டப்பட்டு கஷ்டப்படக்கூடிய அமைப்பு கடகராசிக்கு உண்டான சிறப்பு. அப்படிப்பட்ட கடகராசியை சேர்ந்த உங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள் விலகக்கூடிய ஒரு சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். இன்பமயமான சூழல் மிகுதியாகும். கலை சார்ந்த துறையில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு நிலை அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பதமான வார்த்தைகளை இதமாக பயன்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க அங்காளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்வான நிகழ்வுகளை சந்திக்கக்கூடிய நாள். அதாவது குடும்பத்தோடு சேர்ந்து கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையாக மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். பெற்ற பிள்ளைகள் வந்து தன்னுடைய பெத்தவங்களை வந்து பெத்தவங்களை பற்றி மற்றவங்க கிட்ட பெருமையாக பேசப்படக்கூடிய சூழல்கள் அருமையாகவே அமையும். கால் டாக்ஸி வச்சிருக்கிறவங்க, டிராவல் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, கால் டாக்ஸி டிரைவராக உள்ளவர்களுக்கு கூட உதவிகள் கிடைக்கக்கூடிய உன்னதமான அமைப்புகள் சேரக்கூடிய சொந்த வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கனவாக இருந்தாலும் நனவாக இருந்தாலும் கால நேரங்களை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க அலங்கார பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு யதார்த்தமான வரவுகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது எதிர்பார்த்த வரவுகள் எதிர்பார்த்தபடியே யதார்த்தமாக கிடைக்கக்கூடிய அளவுக்கு லாப ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்குது. பாக்கிய ஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகள் மன நிறைவோடு கிடைக்கும். ராகு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட பங்கு சந்தையில் உள்ளவங்க எங்கும் காணாத ஏற்றங்களையும் எதிர்பாராத மாற்றங்களையும் சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொருத்தமாக பொய் பேசுகிறவங்களை திருத்த முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க நர்தன கணபதியை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய நாள். ஜென்ம ராசிக்கு ஜீவன ஸ்தானாதிபதி சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால உத்தியோகமே இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். ஏற்கனவே உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு நல் உத்தியோகம், அதாவது உங்களுடைய தகுதிக்கு தகுந்த அல்லது தகுதிக்கு மிகுந்த நல் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ரொம்ப வருடங்களாக நீண்ட வருடங்களாக ஒரே கம்பெனியில் வந்து உழைச்சி கூட உங்களுக்கு உயர்வு கிடைக்காம பாராட்டு கிடைக்காம இருந்ததுன்னு வைங்களே, அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பணி உயர்வு, பாராட்டு, மிகப்பெரிய அமைப்போடு நிர்வாக பொறுப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் திட்டம் போட்டு உழைத்தால்தான் பட்டமும் பதவியும் தேடி வரும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க திருத்தணி முருகப்பெருமான வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு நேசங்கள் வெளிப்படக்கூடிய நாள். அதாவது பாசங்களும் நேசங்களும் பக்குவமாக வெளிப்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. விவசாயம் சார்ந்த துறைகளில் வந்து வீரியத்தோடு செயல்படக்கூடிய பக்குவங்கள் இன்றைய நாளில் மிகுதியாகும். திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமண பேச்சு மறுமணம் இல்லாமல் உறுதியாகும். சாதாரணமாக பஞ்சு மிட்டாய் வியாபாரம் செய்கிறவங்க, பாதையோரம் பானிபூரி வியாபாரம் செய்கிறவங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அம்மாவிடம் மட்டும்தான் ஆதாயமில்லாத ஆறுதல் கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க ஆண்டாள் தேவதையை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு நட்டமில்லாத நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது பட்டம் பதவி தேடி வரக்கூடிய நாளாகவும், நட்டமில்லாத நன்மைகளை சந்திக்கக்கூடிய நாளாகவும், புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், ஆர்கானிக் உணவு என்று சொல்லக்கூடிய இயற்கை உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தனித்து உழைக்கவும் நிலைத்து நிற்கவும் முயற்சி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க முத்து மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு மலிவான நட்புகள் விலகக்கூடிய நாள். அதாவது நல்ல நல்ல நட்புகளை சந்திக்க முடியும். உப்புக்காகாத நட்புகள் தானாகவே ஒதுங்கும். பொதுவாகவே அசைவ உணவு சம்பந்தப்பட்ட விற்பனையில் உள்ளவர்களுக்கு அதாவது கற்பனையில் எதிர்பார்த்த காசு பண லாபங்கள் அதிகரிக்கும். தொழில் ரீதியான வகையில் ஸ்திரத்தன்மை நிலைத்தன்மை பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உபகாரம் செய்தவனுக்கும் பரிகாரம் பலன் தரும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க காரிய சித்தி அனுமந்த சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சத்தமில்லாத நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது சப்தம ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால சத்தமில்லாத வெற்றிகளை மொத்தமாகவே சந்திக்க முடியும். மறுமணத்தை எதிர்நோக்கியுள்ள ஒரு சில பாக்கியவான் பாக்கியவதிகளுக்கு நல்ல திருமணம் அமையக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். தொழில் ரீதியான வகையில் சின்ன சின்ன வியாபாரம் இருக்கும் இல்லையா, இந்த பாப்கார்ன் சம்மந்தப்பட்ட விற்பனை அல்லது பப்ஸு சம்மந்தப்பட்டது, சமோசா சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன விற்பனையில் உள்ளவர்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பண லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உச்சத்தில் உள்ளவரை பார்த்து அச்சம் கொள்ளாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க மோதக பிரியன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு உயரங்களை சந்திக்கக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் எவ்வளவு துயரங்கள் இருந்தாலும் அந்த துயரங்களுக்கு மேலே உயரங்களை சந்திக்கக்கூடிய அல்லது ஏற்கனவே உயரத்தில் உள்ளவங்க சிகரங்களை சந்திக்கக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் அதிகரிக்கும். உத்தியோகமே இல்லாமல் ஓய்வு நேரங்களில் அல்லது கல்லூரி இடைவெளி நேரங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான டெலிவரி உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு முகவரி, உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெறுவதற்கான நல்லதொரு முகவரி அமையக்கூடிய, நல்லொரு நட்புகள் கிடைக்கக்கூடிய, நல்ல மனுஷாளுடைய உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒய்யாரமான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாய்மொழி எழுத்துக்களை விட தலை எழுத்துக்கு பவர் அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனராசியை சேர்ந்தவங்க ஸ்ரீனிவாச பெருமாளை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.